அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைத்த ரப்போடு அல்லாஹ்வோடு நாம் எப்பொழுதும் தொடர்பு வைப்பதற்கு, இணைந்திருப்பதற்கு அல்லாமா அஷ்ரஃப் அலி தானவி அலைஹி ரஹ்மா அவர்கள் இரண்டு வழிகளை சொல்கின்றார்கள். அந்த இரண்டு வழிகளை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக படைத்த ரப்போடு நம்மால் இணைந்திருக்க முடியும். ஒன்று, அல்லாஹ்வுடைய வழிபாடு, அல்லாஹ்வுடைய கடமைகள், நம் மீது விதித்த கடமைகள். அந்த கடமைகளை செய்யும் நேரத்தில் நமக்கு ஒரு சோம்பல்தனம் ஏற்பட்டால் அந்த சோம்பலை உடனடியாக முறித்துவிட்டு உடனடியாக அந்த அல்லாஹ்வுடைய வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இரண்டாவது, ஏதாவது ஒரு பாவம் செய்வதற்கான ஒரு தேட்டம் ஏற்பட்டால் அந்த பாவத்தின் பக்கம் சென்று விடாமல் அதை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டை நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் படைத்த ரப்போடு நம்மால் நெருங்க முடியும், தொடர்பை வைத்துக் கொள்ள முடியும் என்பதாக அல்லமா அஷ்ரஃப் அலி தானவி அலைஹி ரஹ்மா சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த ரெண்டையும் நாம் கடைபிடிப்போம். படைத்த ரப்போடு எப்பொழுதும் இணைந்திருப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.